ஹாய் டீச்சர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நேற்று பார்த்தீங்க அப்படின்னா இடைநிலை ஆசிரியருக்கான போட்டித் தேர்வு, அதாவது நியமன தேர்வு வந்து டெட்டு பாஸ் பண்ணவங்களுக்கு நியமன தேர்வு வந்து நடந்துச்சு. அதில் கொஷின்ஸ் வந்து எந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட எத்தனை பேர் எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி பத்தொம்போது வந்து எக்ஸாம்ஸ் வந்து எழுதுனதாக சொல்லியிருக்காங்க. மொத்த காலி பணியிடங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஆயிரத்தி எழுநூறு போஸ்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஆயிரம் போஸ்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருந்தாங்க. மொத்தம் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டு போஸ்ட் வந்து நிரப்புறதா சொல்லியிருக்காங்க. இந்த தேர்வு பார்த்திங்க அப்படின்னா நேற்று வந்து நடந்துச்சு. இந்த தேர்வு இருந்த இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி பத்தொம்போது எழுதின தேர்வு வினாத்தாள் வந்து சற்று கடினமாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு தேர்வர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நமக்கு வந்து யூஜிடிஆருமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் டஃப்பாக தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி எல்லாமே சொன்னாங்க. ஸோ அதே மாதிரி தான் இவங்களுக்கும் கொஷின்ஸ் வந்து எடுத்திருக்காங்க. தேர்வு முடிவுகள் வந்து விரைவில் வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூடுதல் விவரங்களை நம்ம டிஆர்பி வெப்சைட்டில் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் வந்து ஆன்சர்ஸ் கீ பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு ஒன் வீக் இந்த மாதிரி நமக்கு வந்து அப்டேட் பண்ணுருவாங்க, சரிங்களா? ஒன் ஆர் டூ வீக்ஸில் வந்து அப்டேட் பண்ணுருவாங்க. ஆன்சர்ஸ் கீ இதெல்லாமே அப்டேட் பண்ணால் நம்ம உடனே அப்லோட் பண்ணுவோம். தொடர்ந்து நம்ம சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சிங்க. செகண்ட் இயர் டீச்சர்ஸ்க்கான அப்டேட்டட் நியூஸ் வந்துச்சு அப்படின்னா உடனே நம்ம அதை வந்து அப்டேட் பண்ணுவோம். Thank you for வாட்சிங்.